அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு முப்பது ஆண்டு காலமாக இந்த ஜோதிடத்துறையில் மக்களுக்காக பயணித்து இன்னமும் உங்களுக்காக எளிய பரிகாரத்தோடு உங்களை இப்போ சந்திக்க வந்திருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்னைக்கு கன்னிப்பெண் சாபம் எதனால் வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்போ இந்த கன்னிப்பெண்ணுடைய சாபம் அப்படின்னு நம்ம உள்ள வந்துருச்சு. அப்போ இந்த கன்னிப்பெண்ணோட சாபம் எப்படியெல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ள இது உள்ள வருது அப்படிங்கிறது தெரியும். முதல்ல ஒரு பெண்ணோட சாபம் ஒரு குடும்பத்துல இருந்தாலே அந்த வீட்டுல காசு தங்காது. ஏன்? பெண்ணு தான் மகாலட்சுமின்னு நீங்க சொல்றீங்க. அதுவே ஒரு சாபப்பட்ட தோஷமான குடும்பமா இருந்தா அந்த வீட்டுல மகாலட்சுமி எப்படி தங்கும்? அப்போ ஒரு பெண்ணோட சாபம் இருந்தாலே அந்த குடும்பத்துல காசு தங்காது. அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல அதனாலதான் காலையில ஆறு மணிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு கதவை ஓப்பன் பண்ணி வைங்க, அது திறந்து வச்சீங்கன்னா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரும், எல்லா வீட்டுக்குள்ளேயும், திறக்காத வீட்டுக்குள்ள போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த காலத்துல மகாலட்சுமியும் ஒண்ணுதான், வீட்டுல வாழக்கூடிய மனைவியும் ஒண்ணுதான். அப்படி இருக்கும் காலகட்டங்கள்ல ஒரு கன்னி பெண்ணுடைய சாபம் ஒரு குடும்பத்துக்குள்ள எப்படி உருவாகுதுன்னா, இந்த உலகத்துல நாசூக்கா ஒரு பெண்ணை, கல்யாணமாகாத ஒரு பெண்ணை நாம் வாழ்க்கை கொடுக்கறன்னு சொல்லி அவங்களோட பழகி அவங்களோட பேசி அவங்க மனசுல இருந்து சில ஆசா வாசைகள் சந்தோஷங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு கடைசியில் அவங்கள கல்யாணம் பண்ணாம நாம் அனாதையா விட்டுட்டோம்னா அந்த பெண்ணு என்ன நினைக்கும்? நான் வாழ்றதுக்காகத்தான் வந்தேன், என் மனசை நான் உனக்கு கொடுத்துட்டேன், கடைசியில என்னுடைய உடம்புல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன், ஆனா என்னை முழுமையடையாம என்னை அனாதையா விட்டுட்டியே, நீ நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லி வரக்கூடிய சாபம் தான் ஒரு கன்னி பெண்ணோட சாபம். அப்ப இந்த கன்னி பெண்ணோட சாபம், அவங்க வாழ்றாங்க வாழல, ஆனா உங்களை நினைச்சு அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள இப்படி என்னை ஏமாத்திட்டாரே, எப்படியெல்லாம் என்னை ஆசை காட்டினாரு, எப்படியெல்லாம் எனக்கு பாசத்தை கொடுத்தாரு, உலகமே நீதான் நான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு திசை மாறி போய் என்ன அனாதை ஆக்கிட்டியே, உன்னோட வாழ்க்கையில நீ வேக்கானமா போய் இன்னொரு வாழ்க்கை வாழணும்னு நீ நினைச்சீனா என்னோட சாபங்கள் எல்லாம் விடுமா அப்படின்னு சொல்லி அந்த கன்னி பெண்ணோட சாபம் நமக்கு பின்னால துரத்திக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நீங்க கல்யாணமே பண்ணி போனாலும் கூட நம்ம நினைச்ச மாதிரி மனைவி அமையல, அப்படின்னு ஒரு கான்செப்டை நீங்க உருவாக்குவீங்க. அங்க தப்பு நடக்கல, நீங்க ஏற்கனவே இங்க ஒரு தப்பு பண்ணிட்டு அங்க போனீங்கன்னா அங்க வாழ்க்கையில இந்த கர்மா அங்க போய் செயல்படும். அப்ப இந்த கன்னிப்பெண்ணோட சாபம் கொஞ்சமா நெஞ்சமா அந்த காலத்துல எத்தனை விதமா சொல்லி ஒரு பெண்ணை வசப்படுத்தி அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தணும், அதுக்கு உண்டான கர்மாவை நம்ம அனுபவிச்சுதானே ஆகணும். அப்படி மனைவியே நல்ல மனைவி அமைஞ்சிட்டாலும் இதோட கன்னி பெண்ணோட சாபம் இருப்பதனால உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் உண்டு. அப்போ உங்களுக்கு அந்த பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண் குழந்தைய வளர்த்தி வாழும் பண்ணி ரொம்ப கரெக்டா வளர்த்துவோம். ஆனா அது இன்னொரு பக்கம் ஏமாறுற மாதிரி நாம செஞ்ச பாவமே ஒரு பெண்ணா பிறந்து நம்மளோட பிள்ளைக்கே அது ஆபத்துல முடியுது. அப்போ இந்த கன்னி பெண்ணோட சாபம் சாதாரண விஷயமானு பாருங்க. ஒரு காலத்துல கண்ணகி மதுரையில பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்தது. ஒரு பெண்ணு பெரிய ஒரு அரச சபையிலேயே போராடி அவங்க வாழ்க்கைக்காக போராடி எவ்வளவு பெரிய சாபத்தை கொடுத்தாங்க. இது எல்லாமே அந்த காலத்துல பெண்களுக்கு கொந்தளிச்சாங்கன்னா அரச சபை என்ன, அதுவும் கூட அழிஞ்சு போச்சு. அப்போ நம்மளோட வாழ்க்கையில அந்த பெண்களுடைய சாபமோ கன்னி பெண்ணோட சாபம் எல்லாம் தெரிஞ்சு ஒரு தப்பு பண்ணினால் அதுக்குரிய கர்மாவை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். தெரியாம தப்பு பண்ணுனா அதுக்கு ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யணும். அப்படி இல்லைன்னா, இந்த ரெண்டும் இல்லைன்னா நம்மளோட வம்சாவளிக்கே ஒரு பெண்ணோட சாபமும் கன்னி பெண்ணோட சாபமும் அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன் இதை உங்களுக்கு நான் சொல்றேன்னா, எல்லாருமே ஒரு பெண் நம்மளோட வாழ்க்கையில ஒரு கன்னி பெண்ணுடைய சாபம் வாழையடி வாழையா நம்ம வீட்டுல ஒரு மகாலட்சுமி பிறந்து அதுக்குரிய சரியான ஒரு பாதை நீங்க அனு அனு அனுபவிக்கலைன்னா, அந்த சரியான பாதை போட்டு உங்களோட வாழ்க்கை நீங்க வாழலைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனாலதான் அந்த கன்னி பெண்ணுடைய சாபத்தை நீங்க ஒரு சிறப்பா அதுக்கு ஒரு சரியான ஒரு பரிகாரத்தை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதுக்காகத்தான் இப்ப நான் உங்களுக்கு ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த பரிகாரம் உங்களுக்கு தேவையான்னு பாருங்க. ஏன்னா நம்ம குடும்பத்துக்குள்ள வயசு பசங்க, நம்ம ஒரு ஆண் மகனை பெற்றிருப்போம். அவர் அறியாத வயசுல ஒரு பெண்ணை போய் பழகியிருப்பாரு. அது வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம சூழ்நிலையும் சமுதாயமும் நம்மளுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாம் போயிரும். அதை விட்டுட்டு வந்து நாமளே வழியே அது வேண்டான்ட்டு நம்மளே வந்திருந்தா, அந்த குடும்பத்தோடு அந்த பெண்ணை ஒதுக்கியிருந்தா அந்த பெண்ணோட சாபம் எல்லாத்துக்கும் தானே உங்க குடும்பத்துல. அப்ப அந்த பெண்ணுடைய சாபம் எல்லாம் நம்மளை விட்டு போகணும். இனிமேல் அந்த தவறுகள் செய்யக்கூடாது. திரும்ப திரும்ப அந்த தவறுகள் செஞ்சால் அதுக்கு பரிகாரம் பலிக்காது. அதுக்காக ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அன்னையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படும்.
ஏன் அப்படின்னா இந்த பரிகாரத்தை அதிகாரமா செய்யறதுக்கு அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இப்படி ஒரு கன்னிப்பெண்ணை வந்து நீ பழகுவ, ஒரு சாபத்தை வாங்குவ, அதுக்கு நீ பரிகாரம் தேடுவ, நீ தேடாததுக்கு முன்னாடியே நான் உனக்கு கரெக்டான ஒரு பரிகாரத்தை நான் அமைச்சு வச்சிருக்கேன், நீ அந்த இடத்துக்கு போயிட்டு வா அப்படின்னு முன்னோர்கள் அந்த காலத்திலே யூகிச்சு அந்த வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க. அதைத்தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்போ இந்த பண்ணி இந்த கன்னிப்பெண்ணுடைய இந்த சாபத்துக்கு ஒரு சரியான பரிகாரத்தை சொல்றேன். ஒரு நோட்டு பேனா எடுத்து வச்சுக்கோங்க, அழகா குறிச்சு வச்சுக்கோங்க. மகாமகா கும்பகோணம், மகாமகா குளம், கும்பகோணத்துல மகாமகா குளம் இருக்குது. அந்த குளத்துல குளிச்சுட்டு அந்த குளத்துக்கு பக்கத்துல காசி விஸ்வநாதருடைய கோவில் இருக்கு. இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள போனீங்கன்னா இடது பக்கத்துல சப்த கன்னிமார்கள் அந்த கோவில்ல இருக்காங்க. ஒரு பெண்ணுடைய உருவம் ஹைட் வெயிட் எவ்வளவு இருக்குமோ அதே அளவுக்கு சிலைகள் வந்து அந்த காலத்திலேயே ஐயாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோவில்ல அப்படி ஒரு பெண்ணாவே இருந்து ஏழு கன்னிமார்கள் அந்த கோவிலுக்குள்ள இருக்காங்க. எல்லா கோவில்லையுமே கல் வச்சிருப்பாங்க, சின்னதா வச்சிருப்பாங்க, இதெல்லாம் தான் இருக்கும். ஆனால் இந்த காசி விஸ்வநாதர் கும்பகோணத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழு கன்னிமார்களும் அப்படியே தத்துரூபமா ஒரு பெண் தேவதை மாதிரி தெய்வ அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நல்ல உருவத்தோடு பீடத்துல நிக்குது, சக்தியோட இருக்குது. ரொம்ப வைப்ரேஷன் உள்ள கோவில். அந்த கோவில்ல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, காசியில போய் சிலையை என்னைக்கு பிரதிஷ்டை பண்ணாங்களோ அன்னைக்கு கும்பகோணத்துல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய சிலைகளையும் அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்ப காசிக்கு போற சமந்தான் கும்பகோணத்துல காசி விஸ்வநாதர் கோயில். அப்போ கண்டிப்பா இந்த ஏழு கன்னிமார்களுக்கும் ஏழு புடவை வாங்கி பிராமணரை கூட்டிட்டு வந்து அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட சொல்லி முதல் நாளே போய் ஏழு கன்னி பெண்ணுக்கு புடவை வாங்கி அந்த கன்னியா தேவிகளுக்கு சாத்தணும். ஏழு மாலை வாங்கி போடணும். ஏழு தேங்காய் பழம் பத்தி சூட வெத்தலை பாக்கு வச்சு பூஜை பண்ணணும். அவங்களுக்கு சாமிக்கு நைவேத்தியம் சக்கரை பொங்கல் வைக்கணும். இப்படியெல்லாம் வச்சு மகாமகா குளத்துல குளிச்சுட்டு போய் இந்த சப்த கன்னிமார்கள் கிட்ட நீங்க போய், ஆண்டவனே என் முன்னோர்கள் யாராவது கன்னி பெண்ணுடைய சாபங்கள் எனக்கு தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலோ, இல்ல நான் அறியாமல் செய்த தவறுகள் ஏதாவது இருந்தாலோ, இனிமேல் நான் அதை செய்ய மாட்டேன், இனிமேல் அந்த கர்மம் என்னை விட்டு போய் எனக்கு என்னுடைய குடும்பத்துல பெண் சாபங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த கோவில்ல போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த சக்கரை பொங்கல் பிரசாதம் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சக்கரை பொங்கலை ஒரு ஏழு பேர்த்துக்கு நீங்க தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அன்னையோட உங்களுக்கு நீங்க செஞ்ச கன்னி பெண்ணோட சாபம் நீங்கிரும்.
இது எப்பேற்பட்ட பரிகாரம்னு பார்த்தீங்களா? கோவில் பரிகாரம் தான், ஆலய பரிகாரம் தான், குளியல் பரிகாரம் தான். ஏன் நான் போய் மகா மகா குளத்துல போய் குளிச்சுட்டு நீங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா, மகா மகா குளத்துல என்னைக்குமே தண்ணியை வந்து விட்டு குளம் நம்பாது. அந்த குளம் என்னைக்காவது வறண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிணறு அதுக்குள்ள இருக்கு. அந்த இருபத்தி ஒரு கிணறுலையும் காசி விஸ்வநாதரை குளிச்சு தீர்த்தமாடி சாமி கும்பிட்டு தான் இன்னைக்கும் காட்சி கொடுக்குறாரு. அதனாலதான் மகாமகா குளத்துக்கு பக்கத்திலேயே கும்பகோணத்துல காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தையும் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அப்ப முன்னோர்கள் அந்த காலத்துல எப்படியெல்லாம் யூகிச்சு செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ அதுக்கு பக்கத்திலேயே அகோர வீரபத்திர கோயில் பக்கத்துல இருக்கு. அப்போ கண்டிப்பா இதெல்லாம் நீங்க இந்த கோவில்ல போய் இந்த கன்னி பெண்ணுடைய சாபம் மனசார எனக்கு நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி எல்லாம் முறையா நீங்க சாமி கும்பிட்டு அந்த கோவில்ல ஒரு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா பிரகார தெய்வங்களையும் நீங்க கும்பிட்டு வாங்க. உங்க குடும்பத்துக்குள்ள அந்த கன்னி பெண்ணோட சாபம் அன்னையோட கன்னியா தோசை நிவர்த்தி ஆயிடும். அதுக்கப்புறம் தெரிஞ்சு நீங்க எந்த ஒரு கன்னி பெண்ணுடைய சாபத்தையும் இனிமேல் நீங்க வாங்கக்கூடாது. அதுக்கு ஒரு எண்ணத்தை நீங்க போட்டு வைக்கக்கூடாது. ஒருத்தரை ஏமாத்தி நம்ம வழிக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது. ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் முன்னோர்கள் செஞ்ச பாவமும் நாம தெரியாம செய்த பாவமும் எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரத்தை நீங்க எடுத்து போய் செய்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து கம்ப்ளீட்டா அந்த பரிகாரத்தால எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே விஷயத்தை போய் செய்தால் அந்த கர்மாவுக்கு ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த கன்னி பெண்ணோட சாபம் தீராது. தெரிஞ்சு ஒரு தெரியாம ஒரு செய்த தவறுகளுக்கெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்துல இப்படி ஒரு கோவிலை கட்டி வச்சிருக்காங்க. அந்த கோவிலுக்குள்ள சப்த கன்னிமார்கள் இருக்கிறாங்க. அந்த ஏழு கன்னியுமே கன்னி பெண்ணுடைய சாபத்துக்கு ஏழு கன்னியும் போய் பார்க்கும்போது மன்னிக்கப்படுது. அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த பாவத்தை வந்து மனசார நீங்க வந்து செய்யவே கூடாது. அப்படி செய்யாம இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா வேலை செய்வாரு. கன்னி ராசியில எந்த கிரகம் தோஷம் அடைஞ்சிருந்தாலும் அந்த கன்னி பெண்ணோட சாப விமோச்சனம் ஆகும்போது அந்த இடத்துல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்க ராசி கட்டத்துல பன்னெண்டு கட்டத்துல ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு உரு உறுதுணையா வாழும். இப்படியெல்லாம் நீங்க கண்டிப்பா செய்துட்டு வாங்க. இப்படி எளிமையான பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். valluvar vakku அப்படின்னு யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா இப்படி பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். சுப மாரிமுத்துன்னு யூடியூப்ல போடுங்க, உங்களுக்கு நிறைய வரும். அதே போல நம்ம ஆன்லைன்லயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். Date of birth, time, place, உங்க பேர் கொடுத்தா போதும். ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு ஃபோன்லேயே பலன் சொல்றோம். ரொம்ப தவிர்க்க முடியாதவங்க இப்படி தகவல் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லி உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களோடு வெற்றியோடு நான் சந்திக்கிறேன். உங்கள் subam marimuthu. நன்றி, வணக்கம்.